அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். புர்தா ஷரீஃப் பாடம் நாற்பத்தி ஏழு. யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுருசு அன்னஹுமு கது உன்திரு பிஹுலூலில் பூசி வன் நிகமி. யௌமுன் ஒரு நாள். எந்த நாள்? ஏற்கனவே அந்த நாளை பற்றி முன்னால் வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை பற்றி பேசிட்டு வர்றோம், அப்படி தானே? அபான மௌலிதுஹு அன் தீபி உன்சிரின்னு சொன்னோமில்ல. அப்போ அந்த காலத்தில் என்னென்ன ஆச்சரியங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதில் ஒரு சிலதை மட்டும் இமாம் பூசிரி ரஹமத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கவிதையில் இப்போ கொண்டு வர்றாங்க. அப்போ யௌமுன் அந்த நாள், ஒரு நாள், ஹாதா யௌமுன்னு இருக்கும், சரியா? தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுருசு. தஃபர்ரஸ அப்படின்னு சொன்னால் தஃபத்தான, அதாவது உணர்ந்தான், உணர்ந்து கொண்டனர். ஃபீஹி அந்த நாளையிலே உணர்ந்து கொண்டனர். யார் உணர்ந்து கொண்டனர்? அல் ஃபுருசு, ஃபுருசு உணர்ந்து கொண்டனர். என்ன உணர்ந்து கொண்டனர்? அன்னகும் நிச்சயமாக அவர்கள் கது உந்திரு எச்சரிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த கது வந்து மாதியில் வந்தால் என்ன செய்யும்? தக்கீது. முதாரியில் வந்தால் சில சமயம் அப்படின்னு வரும், பகதுன்னு குறிக்கும். இப்போ இது மாதியில் வந்திருக்கு. கது உந்திரு அவர்கள் திட்டமாக எச்சரிக்கப்படுகிறார்கள் என்று. எதை கொண்டு? பி ஹுலூலில் பூசி, பூசை கொண்டும் ஒன் நிகமி, நிகமி இறங்குவது கொண்டும். ஹுலூல்னா இறங்குறது. அப்போது ஒரு ஆபத்து இறங்க போகுது, பூசும் நிகமும் இறங்க போவது என்பது கொண்டு அவர்கள் எச்சரிக்கப்படுகிறார்கள் என்பதை ஃபுருசுகள் உணர்ந்து கொண்டனர் அந்த நாளையில். இப்போ ஃபுருசுன்னா முதல்ல யாருங்கிறத பார்ப்போம். ஃபாரிஸ் இருக்குல்ல, ஃபாரிஸ், ஃபாரிஸுக்கு ஜம்மு தான் ஃபுருசு. பொதுவாக ஃபாரிஸ் அப்படின்னு சொன்னால் குதிரை வீரன் அர்த்தம். ஃபரஸ்ண்டா குதிரை, ஃபாரிஸ்ண்டா குதிரை வீரன் அப்படின்னு அர்த்தம். இங்கே ஃபுருசு என்று சொன்னால் குதிரை வீரர்கள். ஆனால் இந்த இடத்துல குதிரை வீரர்கள்லாம் கிடையாது. ஃபுருசுங்கிறது ஒரு கௌமு, உம்மத்துன் அலீமத்துன், ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். பாரசீகர்கள்னு சொல்கிறோமா இல்லையா? பாரசீகர்கள் ஈரான் ஈராக்கிலே வாழக்கூடிய மக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பாரசீகர்கள்னு சொல்லுவோம். ஈரான் ஈராக் அந்த பகுதி.
இப்போ இந்த ஃபாரிஸ்ன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு கேட்டால், நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் சாம் அப்படின்னு இருந்தாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நூஹ் நபியினுடைய மகனார் யார்? சாம். ஷாம் இல்லை, சாம். அப்போ அவங்களுடைய பிள்ளைகளில் ஒருத்தர் ஃபாரிஸ். அவங்களுடைய பிள்ளைகளில் ஒருத்தர் யார்? பிள்ளைகண்டா அவங்களுடைய சந்ததியில், அவங்களுடைய சந்ததியில் ஒருத்தர், சாமுடைய சந்ததியில் வந்த ஒருத்தர் ஃபாரிஸ்ன்னு இருந்தார். ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய இயற்பெயர் வேறையாக இருந்திருக்கலாம். ஏன் ஃபாரிஸ்ன்னு அவருக்கு பெயர் வந்தது அப்படின்னா, அவருக்கு பத்துக்கு மேம்பட்ட ஆண் குழந்தைகள் பிறந்து அந்த ஆண் குழந்தைகளும் குதிரை, அத்தனை ஆண் குழந்தைகளும் குதிரை வீரர்களாக மாறி போனாங்க. திறமான குதிரை வீரர்களாக இருந்தாங்க அத்தனை பேருமே, எல்லா ஆம்பளை பிள்ளையும். அதனால் இவருக்கு என்ன பேர் வந்தது? ஃபாரிஸ் அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. அப்போ இவர்களுடைய இந்த ஃபாரிஸுடைய பிள்ளைகள் தான் எங்கே பூரா நிறைஞ்சிருந்தாங்க, ஈரான் ஈராக்கில் நிறைந்திருந்தார்கள். இவர்களெல்லாம் அந்த காலத்தில் எதை வணங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா நெருப்பை வணங்கிக்கிட்டு இருந்த மஜூசிகளாக இருந்தாங்க. அப்போ நீண்ட காலம் அவங்க நெருப்பை என்ன செஞ்சாங்க? வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் நெருப்பு இருந்தது. அணையா தீபம் அப்படின்லாம் வைக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் சென்னையில் அண்ணா சமாதி இருக்குது, மெரினா பீச்சில் அண்ணா சமாதி. எம்ஜிஆர் அங்கே தான் அடக்கப்பட்டிருக்கிறாரு, ஜெயலலிதா அங்கே தான் அடக்கப்பட்டிருக்கிறா, அதே மாதிரி யார்? கருணாநிதி, இப்படி வரிசை அடக்கிக்கிறாங்களா இல்லையா? அந்த அவங்களுடைய சமாதிகள் இருக்குது. அதில் அண்ணா சமாதியில் வந்து ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? போய் பார்த்துக்கிறீங்களா? அண்ணா சமாதியில் ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அணையா விளக்குன்னு அதுக்கு பேர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இறந்தார்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இறந்தார். நீங்கள் யாருமே பிறந்திருக்க மாட்டீங்க. அப்போ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அது கேஸில் எரியுது. அது எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரிதான், அது கேஸில் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது இன்னைக்கு வரைக்கும். எத்தனை வருஷம் ஆச்சு? அறுபத்தி ஒம்போதுனா இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்கள் இல்லையா? அப்போ ஐம்பது வருஷத்தை தாண்டி அது எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஐம்பது வருஷமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அது ஒரு பெரிய விஷயம் தானே. இது ஆயிரம் வருஷமாக எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. எது? நெருப்பு குண்டம், பெரும் குண்டம். பெருமழை வந்தாலும் அழியாத அளவுக்கு அந்த நெருப்பை அவங்க பாதுகாத்து வந்தாங்க. அப்படிப்பட்ட நெருப்பு குண்டம் எல்லாம் அழிந்து போனது. அது பின்னால் சொல்லுவாங்க, இமாம் பூசி ரஹமத்துல்லா அலைஹி பின்னால் உள்ள பாடல் அதை கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த பாரசீகர்கள் எதைத்தான் வணங்கினாங்க? நெருப்பை தான் வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க என்ன செய்வாங்க? விளக்கில் இருக்கக்கூடிய அடுப்பில் ஏதோ ஒரு நெருப்பை வணங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவர்கள் தஃபர்ரசனா உணர்ந்தார்கள்னு அர்த்தம். ஃபிராசத்துன்னு ஒன்று இருக்குது. ஃபிராசத்துன்னு சொன்னால் முகக்குறி அறிதல். ஃபிராசத்துனா என்னதுமா? முகக்குறி. முகத்தை பார்த்து இவன் என்ன காரியம் செய்வான், இவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது. அது ஒரு இல்மு, இல்முல் ஃபிராசாம்பாங்க. இல்முல் ஃபிராசா, முகத்தை பார்த்து அவனுடைய குணத்தை, அவனுடைய செயல்பாடுகளை அவன் அறிஞ்சு கொள்ள முடியும். இமாமுல் ஆதம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு இந்த இல்முல் ஃபிராசா இருந்தது. ஒருத்தன் ஒது செஞ்சான்னு வைங்க, ஹதீதில் வருது, அவன் முகத்தை கழுகும் பொழுது அவன் கண்ணால் பார்த்த பாவங்கள் எல்லாம், கண்ணால் செய்த பாவங்கள் எல்லாம் அந்த தண்ணியில் வடியுது. கையை கழுகும் போது கையால் செய்த பாவங்கள் எல்லாம் அதில் வடியுது அப்படின்னு ஹதீது இருக்குது. ஆனால் அந்த தண்ணியில் வடிகிறதை யார் பாப்பா? என்ன பாவம் வடியுதுங்கிறது யாருக்கு தெரியுது? இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு தெரியுது. அந்த இல்மு இருந்ததுனால இவன் என்ன பாவம் செஞ்சிருக்கிறான், என்ன பாவம் செஞ்சிருக்கிறான் அவங்க திகைச்சு போயிட்டாங்க. அடுத்தவர்களுடைய குறைகள்லாம் நமக்கு தெரியுதே அப்படின்ற பயந்து யாரெல்லாம் அந்த இல்மை என்னை விட்டு தூக்கிருன்ட்டாங்க. இப்போ எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்துருக்கிறாங்க. நம்ம அடுத்தவருடைய குறைகள்லாம் தோண்டிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தவருடைய குறைகள் நமக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருந்தாங்க. அப்போ அவங்க கல்வு பரிசுத்தமாயிடும். பிறரினுடைய குறையை எப்போ தோண்ட ஆரம்பிக்கிறாங்களோ அவன் பள்ளத்துக்கு போய்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம், அவனோ அவளோ. அடுத்தவர்களுடைய குறைகளை நோண்டி நோண்டி நீங்கள் எப்போ பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ என்ன செய்கிறாங்க அவங்க, அந்த நோன்றவன் பள்ளத்துக்கு கீழே போய்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் விட்டு தூரமாக போய்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற அர்த்தம். சொர்க்கத்தை விட்டு தூரமாக போய்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ இவங்க அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன செஞ்சிட்டாங்க, எனக்கு அந்த இல்மே வானா, என்னை அதை விட்டு இது என்ன ரஃபவு பண்ணிரு, நீ நீக்கிரு அப்படின்னு அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு அந்த இல்மு நீங்கிடுச்சு. சார், அதுதான் ஃபிராசத்து, இல்முல் ஃபிராசாங்கிறது. இப்போ இந்த இடத்துல இல்முல் ஃபிராசாங்கிற அர்த்தம் கொடுக்காம தஃபர்ரசாக்கு உணர்ந்தான், புரிந்து கொண்டான், குறிப்பால் உணர்ந்தான் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கலாம். சரியா? அப்போ யௌமுன் தஃபர்ரச ஃபீஹில் ஃபுருசு, யௌமுன் ஒரு நாள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள், தஃபர்ரச ஃபீஹில் ஃபுருசு அந்த நாளையிலே இவர்கள் உணர்ந்து கொண்டனர். ஃபுருஸ் என்று சொல்லக்கூடிய பாரசீகர்கள் உணர்ந்து கொண்டனர். அன்னஹும் நிச்சயமாக அவர்கள், கது உன்திரு, உன்திருண்டா எச்சரிக்கப்பட்டார்கள், ஓலிமு அறிவிக்கப்பட்டார்கள் என்று அவங்க வணங்கி, நமக்கு என்ன செய்து ஒரு எச்சரிக்கை வந்திருக்குது அப்படின்ட்டு நம்மளாம் எச்சரிக்கப்படுறோம். பிஹுலூல் ஹல்ல யஹுல்லு, ஹல்ல யஹுல்லு, ஹுலூல்னா இறங்குறது. அப்போ இறங்குவது கொண்டு பூஸ்ண்டா என்ன? ஷித்தத். பூஸ்னா என்னதுமா? ஷித்தத், கவலை, வேதனை, வீழ்ச்சி, இதெல்லாம் பூஸுக்கு அர்த்தம். ஏதோ ஒரு கவலை வரப்போகுது, வேதனை வரப்போகுது, நம்முடைய என்னங்க நம்ம வளர்ந்து வர்றோம், பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்பட போகுது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதுக்கு அடுத்து ஒன் நிகமி, நிகமும் இறங்க போகிறது. நிகம்னா நிகமத்துக்கு ஜம்மு நிகம், நியமத்துக்கு ஜம்மு நியம்.
அதை மாதிரி நிக்கமத்துக்கு ஜம்மு நிக்கம். நிக்கம் என்றால் தண்டனை, உக்கூபத்துன்னு அர்த்தம். உக்கூபத்துன்னா தண்டனை தானே. அப்போ நிக்கம் என்றால் தண்டனையும் கவலையும் வீழ்ச்சியும் வேதனையும் இறங்கப் போகிறது என்பது கொண்டு எச்சரிக்கப்பட்டார்கள் என்பதை அந்த ஃபுருசுகள் உணர்ந்து கொண்டனர். விளக்க சரியா புரிஞ்சிட்டீங்களாமா? அப்போ இவங்க வந்து இந்த மாதிரி அப்போ அன்னைக்கு என்னன்னு கேட்டால் அந்த எப்படி வணங்கிக்கிட்டாங்கன்னா, எத்தனையோ அந்த அந்த கோட்டையில் இருந்த கலசங்கள் கீழே விழுந்தது, நெருப்பு அணைந்தது, இது போன்றெல்லாம் ஏதோ ஒன்று நடக்க போகுது, நமக்கு ஒரு அழிவு காலம் வரப்போகுது, நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பது கொண்டு அவங்க என்ன செஞ்சாங்க, விளங்கி கொண்டார்கள் என்பதுதான் இந்த பைத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. புரியுதாமா உங்களுக்கு? அப்போ மொத்தத்தில் என்ன சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் அந்த நாளையிலே அந்த பாரசீகர்கள் ஏதோ ஒரு கஷ்டமும் கவலையும் தண்டனையும் நமக்கு இறங்க போகிறது என்பதை கொண்டு நாம் எச்சரிக்கப்படுகிறோம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். தஃபர்ரச உணர்ந்து கொண்டார்கள். தஃபத்தன அப்படின்னு என்ன செய்யறது, உணர்ந்து, தஃபத்தன என்றாலும் உணர்ந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். இப்போ என்னமோ ஒரு முசீபத் வரப்போகுது அப்படிங்கிறத அவங்க விளங்கிக்கிட்டாங்க என்பதை. அப்போ என்னென்ன முசீபத்துகள் வந்தது அப்படிங்கிறத அடுத்தடுத்த பைத்துகளை என்ன செய்ய போகிறாங்க, இமாம் பூசி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்வாங்க. அது அடுத்த பைத்துகள் வரும்போது நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம பைத்தை படிக்கலாம். யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுருசு அன்னஹும் கத் உன்திரு பிஹுலி லில்பூசி வன்னிகாமி யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுருசு அன்னஹும் قد أنذروا بحلول للبوس والنقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم.